நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் ப்ரோ தீபா கிட்ட லவ்வை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரூம் கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தீபா ரூமில் ரொம்ப டென்ஷனாகவும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு கார்த்திகை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ நாளாக எப்படியாச்சும் நம்மக்கிட்ட அவரை லவ்வை சொல்ல வச்சிடணும், தன்னோட காதலை சொல்ல வச்சிடணும்னு சொல்லி ரொம்ப வெயிட் பண்ணாங்க. எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணாங்க. பட் கார்த்திக் வந்து லவ்வை சொல்கிற மாதிரியே தெரியலை. ஒருவேளை உண்மையாகவே நம்ம மேலே அவருக்கு லவ் இல்லையோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தீபாவுக்கு அவங்க ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது தீபா என்னது இப்படி திடீர்னு நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தீபாவும் வெளியில் போகிறாங்க. போய் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போது தீபா எதிர்பார்த்த அந்த ஒரு தருணம் அப்போது பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அதுதான் நம்ம கார்த்திக் வந்து தீபா கிட்ட I love யூன்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணிடுறாரு. தன்னோட காதலை சொல்லிட்டாருங்க டக்குன்னு. தீபாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது கனவா நினவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிங்க இப்போது மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது I love you அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ தீபாவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அவங்க அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம தீபா கார்த்திக் போய் ஹக் பண்ணிடுறாங்க. ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லாங்க இந்த சீன். ஸோ கார்த்திக் இவ்வளோ நாளாக எதுக்காக தன்னோட காதலை மறைச்சி வச்சுட்டு இருந்தாருன்னு தெரியல. ஸோ இப்போது திடீர்னு தீபா கிட்ட தன்னோட லவ்வை காதலை வந்து சொல்லிட்டாரு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க தீபா. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கிஸ் கூட கொடுக்குறாங்க. இவ்வளோ நாளாக நமக்கு நிறைய டைமில் கார்த்திக் வந்து கிஸ் பண்ணியிருக்காரு, நம்மளும் அவருக்கு கிஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கார்த்திக்கு தீபா வந்து கிஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் ஃபேமிலி எல்லாருமே ஒட்டுமொத்த ஃபேமிலியும் உட்காந்துட்டு இருக்காங்க ஒரு பிளேஸில், அதாவது மண்டபத்தில் அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போது நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹட்டினை அவங்களுக்கு கொடுத்து கார்த்திக்கு அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா தீபா I love you அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. ரொம்பவே இமோஷ்னலாகவும் ரொம்பவே லவ்லியாகவும் இருந்துச்சுன்னே சொல்லாங்க இந்த சீன்ஸ் எல்லாம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கார்த்திக் தீபா தன்னோட லவ்வை வந்து இப்போது ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, லவ்வையும் ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ப்ரப்போசிங் உங்களுக்கு எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.